அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈர்ப்பு விதியும் காதலும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஈர்ப்பு விதினா என்னங்கிறத பற்றி சுருக்கமாக பார்த்துடலாம். ஈர்ப்பு விதிங்கிறத வந்து ஆங்கிலத்தில் லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம எதை விரும்புகிறோமோ அதை எண்ணத்தால் நினைத்து நினைத்து அதை நாம் அடைவது தான் ஈர்ப்பு விதிங்கிறது. எண்ணத்தால் நினைத்து அடைவது மட்டும் கிடையாது, எண்ணியதை நாம் சில செயல்முறைகளை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் செய்து நம்ம விரும்பியதை அடையும் ஒரு முறை தான் ஈர்ப்பு விதிங்கிறது. அது வந்து ஒரு விதி. இது நிறைய இடத்துல நிகழ்ந்திருக்குது. இன்றைக்கு வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவங்களும் பொருளாதாரமாக இருக்கலாம் அல்லது புகழாக இருக்கலாம், அப்படி எந்த ஒரு நிலையாக வேணா இருக்கலாம். அந்த உச்சநிலை அடைந்தவர்கள் மறைமுகமாக அந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தியிருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாமையே அந்த ஈர்ப்பு விதிங்கிறதுக்குள்ளே போய் தான் அவங்க வந்து இதை நிகழ்த்தியிருப்பாங்க. சில பேர் முயற்சினால் நான் அதை அடைஞ்சேன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த முயற்சிக்கு பின்புலமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விதி தான். அதாவது பெரும்பாலான மகான்கள் சொல்லியிருப்பாங்க, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக அடைஞ்சிரும்னு. நினைப்பது அப்படிங்கிற என்னென்னா எண்ணம் தான். எதுவாக நினைக்கிறோமோ அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு ஈடுபட்டிருப்போம். வெறும் முயற்சி மட்டும் ஈடுபட்டிருக்க மாட்டாங்க, அதையே நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதனால தான் அவங்க அந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க. இப்படி நிறைய சொல்லலாம். ஆனால் இந்த ஈர்ப்பு விதியினால் ஒன்று நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமாக பெரும்பாலும் இதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அறிவியல் என்பது என்றைக்குமே படம் பிடிச்சி காட்டணும், அதுக்காக சில ஆவணப்படுத்தி காட்டணும், ஆவணங்களை பார்த்தும் சில ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு அதை நிரூபணம் செஞ்சால் மட்டும்தான் அறிவியல் உலகம் வந்து நம்பும். மற்றபடி எதையுமே அறிவியல் உலகம் வந்து நம்பாது. ஆனால் இந்த ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. அறிவியல் இல்லாத காலத்திலேயே இந்த ஈர்ப்பு விதிங்கிறது வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கு. இந்த ஈர்ப்பு விதிங்கிறது பல வடிவங்களில் இன்றைக்கி பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஒன்று இறை நம்பிக்கையாகவும் சொல்லுவாங்க. எல்லாமே இந்த ஈர்ப்பு விதிங்கிற இதுக்குள்ளே வந்துடும். சில பேர் இறை நம்பிக்கையால் எனக்கு சிலது கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. அவங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த ஈர்ப்பு விதியை அவங்கள அறியாமையே பயன்படுத்தியிருப்பாங்க. இதுவரை நம்ம ஈர்ப்பு விதினா என்னங்கிறத பற்றி சுருக்கமாக பார்த்துட்டோம். இனி இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி காதலில் வெற்றி கொள்வது எப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு பெரும்பாலான பேர்கள் வந்து ஒருத்தங்களை விரும்பியிருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாரே ஒருத்தங்களை மனசார விரும்பியிருப்பாங்க, ரொம்ப அன்பு வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் அப்படி உண்மையை விரும்பினவங்க வந்து ஒன்றும் சேர்றது கிடையாது. எதனால் அப்படின்னா, ஒன்று காதலை வெளிப்படுத்தாமல் இருந்திருப்பாங்க. காதலை வெளிப்படுத்தியிருந்தாலும் யாரை விரும்புகிறாங்களோ அவங்கள்ட்ட போய் அவங்களுடைய காதலை சொல்லியிருந்தால் கூட அதை வந்து எதிராளி எதிர்த்தரப்பில் இருக்கவங்க வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. ஒருவேளை ஏற்றுக்கொண்டு உண்மையாகவே காதலிச்சிருந்தாலும் சூழ்நிலையால் பிரிஞ்சிருப்பாங்க. இப்படி நிறையா காதலை வெளிப்படுத்தாமலும் காதலை வெளிப்படுத்தி யாராவது ஒருவர் ஏற்றுக்கொள்ளாமலும் அப்படி ஏற்றுக்கொண்டால் கூட சூழ்நிலையால் கூட பிரிஞ்சிருப்பாங்க. இப்படி எல்லா தரப்புலையுமே பல மக்கள் வந்து இன்றைக்கி விரும்பினவங்க வந்து அடைவது கிடையாது. வெவ்வேறு ஆணையோ பெண்ணையோ தான் அவங்களுடைய வாழ்க்கை துணையாக பெற்றிருப்பார்கள். சரி, இப்படி நாம் விரும்பியவரை வந்து ஈர்ப்பு விதி அப்படிங்கிற இந்த ஒரு முறையை பயன்படுத்தி எப்படி அடைவது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்த்துடலாம். யார் ஒரு வந்து யாரை விரும்பினாலும் முதல்ல என்ன செய்வாங்கன்னா முயற்சி செய்வாங்க. முயற்சி செஞ்சு பார்த்துட்டு அவங்க வந்து இவர்களை ஏற்கவில்லை என்றால் விட்டு விடுவார்கள். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சு சிக்கலில் போய் மாட்டிக்குவாங்க. இதை செய்யாமல் எந்த ஒரு பெரிய முயற்சியும் எடுக்காமல் சிக்கல்ல எல்லாம் மாட்டாமல் எண்ணத்தை மட்டும் கொண்டு எப்படி ஒருத்தங்களை அடையலாம் அப்படிங்கிறதுக்கான சில வழிமுறைகளை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுடன் வாழ்வதை போன்று நீங்கள் வந்து கற்பனை செய்யுங்க. அவங்கள் உங்கள் வாழ்க்கையில் அவங்க உங்கள் வாழ்க்கையில் வந்தால் எப்படி இருக்கும், அவங்க உங்களுடன் சேரும் பொழுது நீங்கள் என்ன மனநிலையில் இருப்பீங்க. சேருனா திருமணம் மட்டும் கிடையாது. நிறைய பேருக்கு விரும்பினவங்களை வந்து உடனே திருமணம் செய்யறங்கிற விருப்பம் இருக்க இருக்காது. விரும்பியவர்களுடன் கொஞ்ச நாளைக்கு காதலிச்சு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு தான் திருமணம் செய்யணுங்கிற ஒரு விருப்பத்தில் இருப்பாங்க. அப்படி நீங்கள் விரும்புகிறவங்க உங்களுடைய காதலை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க விரும்புகிறீங்களோ அது நடந்தால் எப்படி இருக்கும், அது நடந்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அந்த மனநிலையை வந்து நீங்கள் கற்பனை உலகத்தில் வாழணும். அப்படி கற்பனை உலகத்துக்குள்ளே வாழணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப எண்ணணும். எதை வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் எண்ணத்தில் கொண்டு வர்றீங்களோ அந்த எண்ணம் வந்து வலுப்பெறும். அந்த எண்ணம் வலுப்பெறும்பொழுது அது இயற்கையாகவே உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். இதுதான் அந்த ஈர்ப்பு விதியின் ஒரு அடிப்படையான கருத்து, ஆழமான கருத்தும் கூட. ஏன் உங்களை நான் கற்பனை உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொன்னேன் சொன்னேன்னா அப்போ தான் நீங்கள் வந்து அதை உணர்வுபூர்வமாக எண்ணத்தில் கொண்டு வருவீங்க. நிறைய பேர் இன்னைக்கு ஈர்ப்பு விதிங்கிற பேரில் பொருந்தாத சில கருத்துக்களை சொல்லி வர்றாங்க. என்னென்னா, ஆயிரம் முறை எழுதுங்க, ரெண்டாயிரம் முறை எழுதுங்க, ஆயிரம் முறை மந்திரமாக சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பொய் கிடையாது, இதெல்லாம் நடக்கும். யாருக்கு எது பொருந்ததோ அதான் செய்யணும். இப்போ எனக்கு கற்பனை உலகத்தில் இருக்கிறது தான் பிடிக்கும். அதாவது இதை இன்னொன்று இன்னொரு வகையிலும் சொல்லலாம், காட்சிப்படுத்துதல்னு சொல்லலாம். நீங்கள் விரும்பியவாறு நடக்கிறத கற்பனையாக காட்சிப்படுத்தலாம். உங்கள் கண் முன்னால் திரையில் ஓடுறது போல் கற்பனைப்படுத்திக்கிட்டு இருக்கலாம். அது நிறைய பேருக்கு எளிதில் கைகூடும். அதுக்கு நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் ரொம்ப எடுக்க தேவையில்லை. அது இயல்பாகவே எல்லாருக்கும் வரும். கனவு காண்றுன்னு சொல்லுவாங்க, இதுதான் அது. இது ஒரு முறை.
இந்த முறை யாருக்கு பொருத்தமாக இருக்குதோ அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள அடைஞ்சது போல் எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஆங்கிலத்தில் அஃபர்மேஷன் சொல்லுவாங்க. இந்த முறையில் வந்து நிறைய பேர் எழுதுவாங்க. ஆனால் அது மனசு வந்து அவங்களுக்கு அங்கே இருக்காது. உணர்வுபூர்வமாக அதை நினச்சிருக்க மாட்டாங்க. உணர்வுபூர்வமாக இல்லாமல் ஏதோ கடமைக்கு எழுதிட்டு இருப்பாங்க. அவங்க கை எழுதும், ஆனாலும் அவங்க மனசு வேற எங்கேயோ இருக்கும். இது வந்து அவங்களுக்கு பொருந்தாமல் செய்கிற ஒன்று. யாருக்கு வந்து காட்சிப்படுத்துதல் எளிதாக வருதோ அவங்கள்ட்ட போய்ட்டு நீங்கள் எழுதுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து உணர்ச்சி இல்லாமல் அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா அந்த ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வந்து வேலை செய்யாத அந்த இடத்துல. அப்போ யாருக்கு எது பொருத்தப்படுதோ அதை தான் செய்யணும். இப்போ சில பேருக்கு எழுதுனாதான் அவங்களுக்கு உணர்வுபூர்வமாக மனசு அங்கே இருக்கும் அப்படின்னா அவங்க தான் எழுதணும். யாருக்கு காட்சிப்படுத்தினா அது அவங்களுக்கு உணர்வுபூர்வமாக இருக்குதோ அவங்க அதை செய்யணும். அப்படி அவங்கவுங்களுக்கு எழு எது பொருந்தோ அதை செய்யணும் ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எனக்கு வந்து எது பொருந்ததுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அப்போ ஒரு நாளைக்கு காட்சிப்படுத்தி பாருங்கள், இன்னொரு நாளைக்கு எழுதி பாருங்கள். எதில் வந்து உங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்குது, எதை செய்கிறதுக்கு வந்து உங்கள் மனசு வந்து ஆர்வமாக இருக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. அதை நீங்கள் செய்யும் பொழுது அது கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடும். சில பேருக்கு மந்திரம் போல் திரும்ப திரும்ப சொல்கிறது பிடிக்கும். அதை வந்து அஃபர்மேஷன் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். யாரை விரும்புகிறாங்களோ அவங்கள நான் அடைஞ்சிட்டேன், அவங்க கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு வாயால் சொல்கிறது. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறது பிடிக்கும். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க வந்து இருபத்தோரு முறை சொல்கிறது இருக்குது, நூற்றி எட்டு முறை சொல்கிறது இருக்குது, இப்படி நிறையா முறைகள் இருக்குது. அதில் இந்த இருபத்தி ஒரு முறை அல்லது மூன்று முறையும் இருக்குது. மூன்று முறை சொல்கிறது அது காலை, மாலை, இரவு பொழுது, இந்த நேரங்களில் சொல்கிறது இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி நீங்கள் அதை மந்திரமாக அதை மந்திரமாக கூட சொல்லலாம். மந்திரம்னா நீங்கள் வந்து கோயிலில் ஓதுற மந்திரம்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் சொல்கிறது. அதுக்கு நீங்கள் நிறைய காணொளிகள் வலையொலியில் இருக்குது. அஃபர்மேஷன் போட்டிங்கனாலே வரும் ஆங்கிலத்தில். அப்படி அந்த முறையும் இருக்குது. அது சில பேருக்கு பொருந்தி வரும். இப்படி யாருக்கு எது பொருத்தமாக இருக்குதோ அந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் விரும்பியவரை ஈர்ப்பு விதியின் மூலம் அடையலாம். இது நூறு விழுக்காடு உண்மை. இது நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்குது. ஆனால் வெளியில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி கண்டிப்பாக உங்களுடைய காதலில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத வந்து நான் இந்த பதிவின் மூலமாக மேலோட்டமாக சொல்லியிருக்கிறேன். அடுத்த பதிவில் எந்தெந்த முறையை எப்படி எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் அதற்கான மற்ற நுட்பங்களை பற்றியும் பதிவிடுறேன். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.